புரட்டாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய சுழற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து சிம்ம ராசியிலிருந்து புரட்டாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய சுழற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து சிம்ம ராசியிலிருந்து Kanni ராசிக்கு 17ஆம் தேதி செப்டம்பர் பிரவேசம் அடைகிறார்.
அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே.
இது ஒரு நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டால் ஒரு நல்ல விஷயம்தான். அதே மாதிரி புதனும் வந்து பெயர்ச்சி அடைஞ்சிட்டார். ஸோ 17ஆம் தேதி செப்டம்பர்லேருந்து அக்டோபர் 17ஆம் தேதி வரைக்கும் இந்த புரட்டாசி மாதத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் ரெண்டுமே சேர்ந்து கன்னியா ராசியில் உட்காந்துருக்கிறது. சுக்கிரன் கேது பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் உட்காந்துருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக சனி வக்ரம் பெற்று அந்த வக்ர பார்வையினால் சூரியன் மாட்டிக்கொள்கிறார், புதன் மாட்டிக்கொள்கிறார். அதே மாதிரி சூரியனுடைய குரூர பார்வையினால் சனி பாதிக்கப்படுகிறார். இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல குரு ராகு சஞ்சாரம், குரு மிதுனத்துலையும் ராகு கும்பத்திலையும் உட்கார்ந்துருக்கிறதுனால எந்தெந்த மாதிரி விளைவுகள் நடக்கும், எந்தெந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல சூரியன் புதன் சேரும் பொழுது பொதுவாகவே ராம் என்ற பெயர், பாஸ்கர் என்ற பெயர், அருணன் என்ற பெயர், அருண் என்ற பெயர், அதே மாதிரி ராஜா என்ற பெயர், அரசன் என்ற பெயர், இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கர்ன்னு முடியும், வரி வதின்னு முடியும், இந்த மாதிரி பெயர்கள், ஃபார் எக்ஸாம்பிள் நீலாவதி, பிரபாகர், அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெயர்கள்லாம் ஜாதகத்துல இப்போ ஒரு கோச்சாரத்துல அடுத்த 1.5 மாசத்துல இதுதான் பேசப்படும். சுக்கிரன் கேது சேரவே கூடாது. சுக்கிரன் கேது சேர்ந்ததுன்னா இந்த புரட்டாசி மாதத்துல சுக்கிரன் என்பது பெண், காலபுருஷனுக்கு 5ஆம் வீடு, அரசியல்வாதிகளுக்கு கண்டம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு நடிகை அல்லது நடிகர் இறக்கக்கூடிய வாய்ப்புகள், பெரிய அளவுக்கு சர்ச்சையில மாட்டக்கூடிய வாய்ப்புகள், அவங்கள பத்தி ரொம்ப மோசமா வந்து சித்தரிக்கிறது, மோசமான நியூஸ் வந்து எல்லா இடத்துலையும் வர்றது, தேவையில்லாத பிரச்சனையில போய் மாட்டிக்கிறது, அதாவது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டைகளை வந்து பெருசளவுக்கு ப்ளோ பண்றது, இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் அதிகமாக இருக்கு. கலைகள் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்கும். இதுல என்னன்னா இந்த சூரியன் புதன் சேரும் பொழுது அட்வொகேட்ஸ்க்கு பிரச்சனை வரும், ஆடிட்டிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வரும், அதே மாதிரி இசை கலைஞர்களுக்கு பிரச்சனை வரும், கலைஞர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரும். அதே மாதிரி ஜோதிட துறையிலையும் மிகப்பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இந்த துறைகள் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ ஒரு ஒரு ராசிக்குமே நம்ம தனிப்பட்ட பலன்கள் பார்க்கலாம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல போய் இங்க சூரியன் புதன் உட்கார்ந்துருக்காங்க. 3ஆம் இடம் சொல்லக்கூடிய எண்ண ஓட்டங்களில் ஸ்தானம், ஆற்றலுக்குரிய ஸ்தானம், பெயருக்கான ஸ்தானத்துல சுக்கிரன் கேது உட்கார்ந்துருக்கு. ஸோ மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்துல பிறக்கக்கூடிய நபர்களுக்கு கை சம்பந்தப்பட்ட காதுகளில் வந்து கொஞ்சம் சீ கோத்துக்கிற மாதிரி, இன்ஃபெக்ஷனால ஒரு காது அப்படியே அடைச்சிக்கிற மாதிரி, இல்லைன்னா காது ஃபுல்லாக டஸ்ட் ஆகிற மாதிரி இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பதார்த்தத்தை சாப்பிட்றீங்க, ப்ராடக்டை சாப்பிட்றீங்கன்னா அது எப்படி இருக்குது, எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சுதா இருக்கா, இல்லை ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, கரெக்டாக ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் போட்டிருக்காங்களா, எவ்வளோ நாள் தாங்கும், இதெல்லாம் பார்த்துக்கணும். தொண்டை உபாதைகள் கண்டிப்பாக வரும். மிதுனத்தில் பிறந்தால் நிறைய பேருக்கு தொண்டை உபாதைகள் வரும். அதே மாதிரி லேடிஸ் யார் இருந்தாலும் சரி, எந்த விதத்துலையுமே பேரு கெடாமல் பார்த்துக்கணும். வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும், பேரு கெடாமல் பார்த்துக்கணும். சுகஸ்தானத்திலே சூரியன் புதன் உட்கார்ந்துருக்கிறது ஒரு விதத்துல நல்லது. ஆனால் அதே சனியுடைய வக்கரஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கனால கண்டிப்பாக வீட்டில் தங்க முடியாது. வீடு அப்படியே மண்டை உடையிற அளவுக்கு சண்டை சச்சரவு பிரச்சனை. அம்மாவுடைய ஹெல்த்தில் பெரிய ஒரு இஷ்யூ. நம்ம நம்பினாலும் நம்பலினாலும் தொழிலில் பயங்கரமான ப்ரெஷர். அதாவது கேந்திரங்கள்ல ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்றது 1, 4, 7, 10. அதில் 4ஆம் இடமும் 10ஆம் இடமும் பாதிக்கப்படுகிறதுனா இருக்கிற வேலை போகிற மாதிரி, பாஸுக்கும் உங்களுக்கும் டஃப் கொடுக்குற மாதிரி ஏதாவது சம்மந்தமே இல்லாத சமாச்சாரம். இல்லை நீங்கள் கேட்குற கேள்விக்கு பாஸ் வந்து பதில் சொல்ல முடியாமல் தலைமை எதிர்த்து நீங்கள் கேள்வி கேட்குறீங்களான்னு சொல்லி கோவப்பட்டு உங்களை வெளியே தள்ளி விடுறது, இதெல்லாம் நடக்கும். அதனால் மிதுனராசி நண்பர்கள் மிக முக்கியமாக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இப்போ இருக்கீங்க. நம்ம நல்லதோ கெட்டதோ எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது இதெல்லாம் நம்ம கையில் இருக்கணும். இந்த டைம் பீரியட்ல யாருடைய பேச்சும் கேட்டு நம்ம இது பண்ணணும். சூரியன் கேது சேர்ந்துன்னா பொதுவாக சீக்ரெட்ஸ் வெளியே வரும். மொபைல்லாம் வச்சிருக்கீங்கன்னா அது ஏதாவது ஒரு ஆப்னால பணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லையா ஏதாவது ஃபோட்டோஸ்லாம் வெளியே போறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம பார்த்துக்க வேண்டிய ஒரு நிலைமை. ஸோ மிதுனத்துக்கு எது நல்லது நடக்குன்னா ராசி லக்னத்திலே குரு இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு ஆபத்துகள் வராது, பெரிய அளவுக்கு கண்டங்கள் நமக்கு ஏற்படாது. ஆனால் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனைங்கிறது இயல்பாகவே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மிதுன ராசி நண்பர்களுக்கு தேவையான பணம் மட்டும் கிடையாது, மரியாதையும் ஓரளவுக்கு நல்லா தான் வரும். இளைய சகோதரன் சகோதரருடைய வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பிரிவுகள் கூட ஒரு சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புரட்டாசி மாதம் இவ்வளோ மோசமா இருக்கா அப்படின்னு கேட்டால் அது இருக்கிறதுனால தான் நான் டைரெக்டாகவே வந்து இப்படி இருக்கு கொஞ்சம் கவனமா இருங்கன்னு சொல்றதுக்காக நான் வந்து இந்த வீடியோவை எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுமை இருந்தால் எந்த விஷயத்தையும் கண்டிப்பாக நீங்கள் எடுத்து ஜெயிக்கக்கூடிய ஸ்தாபனம் இருக்கிறது. வேலையில மாற்றம் வந்துன்னா டக்குன்னு எடுத்துக்கலாம். அதுக்காக வேலை கொடுக்குறோம்னு சொல்லி கமிட் பண்ண வச்சுட்டு ரிசைன் பண்ண வச்சுட்டு அப்புறம் போய் ஜாயின் பண்ண முடியாத நிலைமையும் வரும். அதனால் அத்தன்டிக்காக ஒரு ஆஃபர் லெட்டர் ஒரு எல்லாமே உங்களுக்கு இருந்து அதுக்கப்புறம் பண்ணுறது தான் சக்ஸஸ். ஸோ பெரிய ஒரு சங்கடம்னு சொல்ல முடியாது. ஆனாலும் நரம்புகள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஸோ என்னதான் ஒரு நெகட்டிவாக இருந்தாலும் நம்ம முக்கியமாக எப்போல்லாம் இந்த சுக்கிரன் கேது சேருகிறதோ, இந்த மாதிரி திரிகோணங்களில் பொதுவாக இந்த மறைவு ஸ்தானங்களில் பாதிப்புகள் கொடுக்கிறதோ, பிரத்யங்கரா தேவி வழிபாடு.
நவராத்திரிகள் அப்படின்னு சொன்னாவே தேவி தான், மகாலட்சுமி தான், விஜயலட்சுமி தான். அப்போ தேவியை நம்ம வழிபாடு செய்வது, மெயினாக பிரத்யங்கரா தேவி வழிபாடு செய்வது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இடையூறுகள் இல்லாமல், ஒரு தடை இல்லாமல் பொதுவாகவே அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய ஒரு ஸ்லாகியம் கண்டிப்பாக மிதுனத்துக்கு ஏற்படும். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 75, பொருளாதாரம் ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு கண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.